பண்ருட்டி பலாப்பழம் உள்ளிட்ட தமிழகத்தின் மேலும் 6 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் உற்பத்தியாகும் மற்றும் தயாரிக்கப்படும் சிறப்புத்தன்மை வாய்ந்த பொருட்களுக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கி வருகிறது. அந்த வகையில் பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, தென்காசி மாவட்டம் புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரை கார் அரிசி, செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் ஆகிய 6 பொருட்களுக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களின் எண்ணிக்கை 69ஆக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் புளியங்குடி எலுமிச்சை பழத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கிய மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். புளியங்குடியில் கடந்த மாதம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இதற்கான அறிவிப்பு ஏப்ரல் முதல் வாரத்தில் வரும் என தாம் கூறியதை வீடியோவுடன் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இதேபோல தோவாளை மாணிக்க மாலைக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக தோவாளையில் மாணிக்க மாலை கட்டும் வனிதா ஸ்ரீ மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.
இது மூலமா நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா இந்த மாலைக்கு வந்து இது எங்க ஊருக்கும் சரி இந்த மாலைக்கும் சரி ரொம்ப பெருமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த புவிசார் குறியீடு கிடைச்சதுனால எங்களோட கிராமத்துலதான் இந்த மாலை கிடைக்குது. இது மூலமா நாங்க நிறைய பேருக்கு நாங்க கத்துக் கொடுக்குறோம். ஸோ வெளியிலயும் அவங்க போய் செய்யலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் வந்து தாயகம் மாணிக்க மாலைங்கிற தாயகம் வந்து தோவாளை கிராமம் தான் அப்படிங்கறது ஒரு கிரெடிட் ஆட்டு இந்த புவிசார் குறியீடு எங்களுக்கு தந்திருக்கு.